வணக்கம். சிதம்பரம் அருகே காவல் நிலையம் அருகில் வீட்டு வாசலில் நிறுத்தி வைக்கப்பட்ட விலை உயர்ந்த பல்சர் இருசக்கர வாகனத்தை லாக்கை உடைத்து திருடி செல்லும் மூன்று மர்ம நபர்கள் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பு. சிதம்பரம் அருகே அத்தியாநல்லூர் கிராமத்தை சேர்ந்தவர் மணிமாறன். இவர் ஒரு விவசாயி. இவருக்கு வயது 33. இவர் நேற்று இரவு அவரது வீட்டு வாசலில் விலை உயர்ந்த பல்சர் இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு தூங்க சென்றுள்ளார். அதனை நோட்டமிட்ட மூன்று மர்ம நபர்கள் ஒரு இருசக்கர வாகனத்தில் வந்து லாக்கை உடைத்து லாவகமாக திருடி செல்வதும், அவர்கள் வந்த இருசக்கர வாகனத்தின் மூலம் பைக்கை டோப்பிங் செய்து எடுத்து செல்லும் காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக புதுச்சத்திரம் காவல் நிலையம் அருகில் வீடு இருந்த நிலையிலும் துணிச்சலாக மர்ம நபர்கள் இருசக்கர வாகனத்தை திருடி செல்வது அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக காவல் நிலையம் இருந்தும் காவலர்கள் இரவு நேரத்தில் ரோந்து பணியில் ஈடுபடாததால் திருட்டு சம்பவம் நடைபெறுவதாக அப்பாவி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர்.